உறுதியாக குழந்தை கிடைக்கும். இப்போங்க குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லிட்டேன், தசாபுக்தி நடக்கலை, கிடைக்காது. நீங்கள் ஆசைப்படுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியை தான் கோச்சாரம் சொல்லும். புரியுதுங்களா? ரிசல்ட்டு தசாபுக்தி கையில் தான் இருக்குது. ஆக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் காதல் காதல் சார்ந்த விஷயங்களில் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். லவ் வந்து சக்ஸஸ் ஆகலாம், அது ஒரு நல்ல மேன்மை பெறலாம். அந்த மாதிரி காதல் சம்பந்தப்பட்டு நல்ல ஏற்றம் பெறுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. உறுதியாக உங்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் நீண்ட நாளாங்க இங்கே பாருங்க, ஒரு இடம் இருக்கலாம், இல்லை வீடு இருக்கலாம், ஏதேனும் ஒரு சொத்தாக இருக்கலாம். விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணுறேன், இதை விற்றா நாங்கள் போய் வீடு கட்டுருவேன், இதை விற்றா நான் செட்டில் ஆயிடுவேன், கடன் அடைச்சிட்டு. ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஒரு சொத்தை விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது மேபி தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த முயற்சிகள் தற்பொழுது வெற்றி அடையும். உதவிகள் எதிர்பார்க்கின்ற இடங்கள்ல இருந்து டக்கு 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 டக்குன்னு உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதம். ஆமாங்க, மகர ராசி நேயர்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைச்சிரும். அதில் நீங்கள் கொஞ்சம் சர்வையில் ஆயிடுவீங்க. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்குங்க மூணாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த உதவிகள் உறுதியாக கிடைக்கும். தசாபுக்தி நடக்கலைன்னா கிடைக்காது, நீங்களே போராடுற மாதிரி இருக்கும், ஹெல்பிங் கிடைக்காது. சரிங்களா? எதிர்பார்த்தாலும் அதை நம்ம மனதில் உள்வாங்கிக்கிட வேண்டியது மிக அவசியமானது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மகர ராசி நேயர்களுக்கான மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அதுக்கு முன்னுக்குங்க, இந்த மார்ச் மாத பலன் அப்படிங்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம். ஸோ உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளையும் சேர்த்து தான் நம்ம பலன் பார்க்கணும். நான் சொல்கிற ஒவ்வொரு பலனோடவும் தசாபுக்தியை சொல்லுவேன். அது உங்களுக்கு பொருந்தி போச்சுன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட பலனை நீங்கள் எடுத்துக்கிறது மிக நல்லது. சரிங்களா? பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் புத்திர பேறு சார்ந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதற்காக மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? நீங்கள் எப்போவுமே தசாபுக்தி இல்லாமல் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. உங்கள் ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோ, உறுதியாக குழந்தை கிடைக்கும். இப்போங்க குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லிட்டேன், தசாபுக்தி நடக்கலை, கிடைக்காது. நீங்கள் ஆசைப்படுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியை தான் கோச்சாரம் சொல்லும். புரியுதுங்களா? ரிசல்ட்டு தசாபுக்தி கையில் தான் இருக்குது. ஆக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் காதல் காதல் சார்ந்த விஷயங்களில் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். லவ் வந்து சக்ஸஸ் ஆகலாம், அது ஒரு நல்ல மேன்மை பெறலாம். அந்த மாதிரி காதல் சம்பந்தப்பட்டு நல்ல ஏற்றம் பெறுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் இந்த மாதம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகளில் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் முயற்சிகள் மேற்கொண்டுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நன்மைகள் நற்செய்திகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நன்மைகள் உண்டு, அல்லது பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், அல்லது அது சார்ந்து ஏதாவது டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த மாதம் நீங்கள் டைம் எடுப்பீங்க, அது முடிஞ்சிடும். ஆக பூர்வீகம் சார்ந்து பூர்வீக சொத்து சார்ந்து ஒரு நன்மை உண்டு. உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிட வாய்ப்புகளுக்கான அமைப்புகள் நல்ல முறையில் தேடி வரும். ஸோ யாரெல்லாம் வெளியிடங்கள் போகிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வெளியிட முயற்சிகளுக்கு வழி வகுத்து தரக்கூடிய காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக மூன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் நீண்ட நாளாங்க இங்கே பாருங்க, ஒரு இடம் இருக்கலாம், இல்லை வீடு இருக்கலாம், ஏதேனும் ஒரு சொத்தாக இருக்கலாம். விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணுறேன், இதை விற்றா நாங்கள் போய் வீடு கட்டுருவேன், இதை விற்றா நான் செட்டில் ஆயிடுவேன், கடன் அடைச்சிட்டு. ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஒரு சொத்தை விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது மேபி தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த முயற்சிகள் தற்பொழுது வெற்றி அடையும். அந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கான முயற்சிகள் வெற்றி அடையும். எப்போ வெற்றி அடையும்? ஜாதக ரீதியாக மூணாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த வெற்றியான அமைப்பு உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக வேற என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உதவிகள் எதிர்பார்க்கின்ற இடங்கள்ல இருந்து டக்கு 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 டக்குன்னு உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதம். ஆமாங்க, மகர ராசி நேயர்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைச்சிரும். அதில் நீங்கள் கொஞ்சம் சர்வையில் ஆயிடுவீங்க. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்குங்க மூணாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த உதவிகள் உறுதியாக கிடைக்கும். தசாபுக்தி நடக்கலைன்னா கிடைக்காது, நீங்களே போராடுற மாதிரி இருக்கும், ஹெல்பிங் கிடைக்காது. சரிங்களா? எதிர்பார்த்தாலும் அதை நம்ம மனதில் உள்வாங்கிக்கிட வேண்டியது மிக அவசியமானது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு கொள்வது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொட்ட விஷயத்துக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும் பிள்ளைகளுக்கு, அதனால் நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த மனமகிழ்வு அதிகரிக்கும் பிள்ளைகள் சார்பாக. அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா பிள்ளைகளுக்கு சுபவிரயங்களை செய்யக்கூடிய காலகட்டம். உங்கள் பிள்ளைகளோட படிப்புக்காக, உங்கள் பிள்ளைகளோட கல்யாணத்துக்காக, உங்கள் பிள்ளைகளோட டெலிவரிக்காக, உங்கள் பிள்ளைகளோட முன்னேற்றத்திற்காக எதையாச்சும் ஒன்று விரயம் பண்ணுற மாதிரி இருக்கும், செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புத்திரர்களுக்காக சுப விரயங்கள் செய்கின்ற அமைப்பு இந்த மாதம் உண்டு அப்படிங்கிறத மகரத்து நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஒரு சுப விரயத்திற்கான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத ஏற்றுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு நண்பர்களே. சரி, எங்கெல்லாம் சற்று கவனமாக இருக்கணும்னா அது ஒரு ரெண்டு மூணு இடங்கள் உண்டு. முதல் அமைப்பு, யாகாவராயினும் நாகாத்தல் வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார் வள்ளுவ பெருமகனார். இந்த காலகட்டம் மகர ராசினியர்கள் டப்பு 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 டப்புன்னு பேசி எதையாவது பிரச்சனை ஆக்கிக்கிடுவீங்க. ஆக கூடுமான வரையிலும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படல் நல்லது. ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பின்படி அது கொஞ்சம் ஒரு சிறப்பானது கிடையாது அவசரப்பட்டு பேசுறது. தசாபுக்தி அடிப்படையிலையும் ரெண்டு ஆறு எட்டாம் இடம்லாம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போச்சுன்னா தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை தரும். அதனால் வீண் பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து கொள்வது மேன்மை. சரிங்களா? இது பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பணம் பணம் சார்ந்த கொடுக்கல் சா கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவுகள் வர்றதுக்கான ஒரு காலகட்டம். ஒருவேளை ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கொஞ்சம் பெரும் பணத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். இல்லைன்னா இவ்வளவு காணும் அவ்வளவு குறையுது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் பண பிரச்சனை வரும். அல்லது கொடுக்கல் வாங்கல்கள் யாருக்காவது கொடுக்குறீங்க, டக்குன்னு திரும்ப வாங்க முடியாது எதிர்பார்க்குற நேரத்தில். அல்லது நீங்கள் யாருக்கிட்டே அது வாங்குறீங்க, அவங்க கேட்குற நேரத்தில் நீங்கள் கொடுக்க முடியாது. ஸோ லாக் ஆக்கிடுவீங்க. அப்போ கூடுமானம் வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு காலகட்டம் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். பொருளாதார ரீதியாக பெரிதான முன்னேற்றத்திற்கான காலகட்டம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்போது அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரும். எதை தொட்டாலும் நீ நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை ஒருவர் பிளேம் பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கு குடும்ப வாழ்க்கையில இருக்கும். அப்போ உங்க ஜாதகப்படி ரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி, இந்த இடங்கள்ல ஒரு பாவகிரகம் அமர்ந்து தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக அது குடும்பம் குடும்பம் சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனையை தரும். நம்ம கொஞ்சம் கவனமா விட்டு கொடுத்து போய்க்கிடணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆனால் கொஞ்சம் அந்த ப்ராசஸ் இழுத்து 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 தாங்க முடியும். எளிமையாக முடிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை வரும். ஏன்னா திருமண அமைப்பு கைகூடி வந்தாதான் திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும். இப்போ பாருங்க, திருமணமும் நடைபெறும், திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் வரும். அப்படிங்கிற போது எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கணவன் மனைவி உறவுல கீப் அண்ட் குவைட் இருந்துக்கிடணும். எதையும் தேவையில்லாமல் பேசிக்கிடக்கூடாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஓவராலாகவே குடும்பத்தில் கொஞ்சம் அடிக்கடி சண்டை சச்சரவு, அடிக்கடி கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் போகிறது, இந்த சூழல் வந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு பெரிதாக பின்னடைவுன்னு எதுவும் சொல்ல முடியாது. கொஞ்சம் பார்த்துருங்க. செலவீனங்கள் அதிகமாக ஏற்படுகின்ற மாதம். வீண் செலவுகளால் வீண் பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளே சிக்கிக்கிடுவீங்க. அப்போ என்ன செலவு பண்ணாலும் இதுதான் இதுதான் இதுக்கு தான் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு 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 கால்குலேஷன் மைண்டோட வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் பாட்டு வீண் விரயங்களை அதிகப்படுத்திடுவீங்க. ஆறு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வர்றது எல்லாமே விரயமாகும், கையில் ஒத்து ரூபாய் சேமிக்க முடியாது. பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.